Exercise based cardiovascular deaths, gym deaths, gym போன்ற இடங்களில் வரும் மரணங்கள். அதுக்கு நிச்சயமாக ரெண்டு விஷயம் மூணு விஷயம் அது வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கு. ஒன்று, பாடி பில்டிங் குரூப்பில் இருக்கிற அத்தனை ரசாயன பொருட்களும் கெமிக்கல்ஸும் சைடு எஃபெக்ட் உள்ளவை தான். அதனால எது பண்ணாலும் ரோனி கோல்மேனுக்கு இன்னைக்கு மசிலுக்கு மேலே மெட்டல் தான் அவருக்கு இருக்கும். நமக்கெல்லாம் அது மாதிரி இல்லையே. ஸோ ஏன் ஸோ இதெல்லாம் எடுக்கும்பொழுது அளவுக்கு மேலே அமிர்தம் எடுத்தால் கூட அது விஷம் வம்பாங்க. இது வந்து ஸ்டிராய்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி பாய்சன், அந்த அளவுக்கு மேலே எடுத்தால் எப்படி? ஹைப்பர்ட்ரோபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதினு ஒரு வியாதி இருக்குது. அதில் வந்து இது மாதிரி இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணும்போது டப்புன்னு ஹார்ட் நின்றுடும்.
இது எல்லாருக்குமே நடக்குமா அது?
அதனால யாருக்கு வேணாலும் அந்த வியாதி இருக்கிறவங்களுக்கு இருபது அப்பா நீங்களாம் பதினெட்டு வயசு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுக்கு ஜிம்முக்கு போகிறீங்க, அதுக்கு முன்னால் உங்கள் ஹார்ட்டை எக்கோ பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஹார்ட் இப்படி இருக்கா அப்படி இருக்கா அதெல்லாம் பார்க்குறீங்களா என்ன? சமீபத்தில் கோவிட் வந்துச்சு. கோவிட் வந்திருந்தாலும் சரி அல்லது அந்த வேக்சின் எடுத்திருந்தாலும் சரி, கோவிடுடைய ஒரு சைடு எஃபெக்ட் இந்த உலகத்தில் விட்டுட்டு போனது வந்து ரத்த குழாய்களில் வந்து ரத்தம் உறையலாம். ஹார்ட்டில் உறையிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க போய் அந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணாங்க, டப்புன்னு பெரிய ஹார்ட் அட்டாக் வந்து காலி ஆகிடும். இந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே இந்த காம்படிஷன் வின் பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு ஒன்று என்ன என்ன ஆகுதோ எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய இது இல்லை பயம் இல்லைன்னா நினச்சிக்கிட்டா அப்படியே உடம்பு நூற்றுக்கு நூறு பேக் ஃபயர் ஆகும்.
கேட்டா அதுவும் பேக் ஃபயர் ஆகும்ல ஹெவியாக பண்ணிட்டு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். நேற்று நடந்த ஒரு சம்பவம், ஒரு ஜிம் ட்ரைனர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம். ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாகவே நம்ம பேச போகிறோம். வணக்கம், மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம் சார். நன்றி சார்.
நீண்ட இடைவெளி பிறகு நான் பார்க்குறேன். இப்போ நம்ம பேசக்கூடிய சப்ஜெக்ட் நம்ம ரெண்டு பேருக்குமே ஆப்டான ஒரு சப்ஜெக்ட்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே ஒரு நம்பிக்கை இருக்குது, அதாவது ஊசி ஏற்றுறாங்க, அவங்க பாஷையில் சொன்னால் ஊசி ஏற்றுறாங்க, பவுடர் சாப்பிட்றாங்கன்ற மாதிரி அது அதாவது சப்ளிமெண்ட்டை சொல்லுவாங்க.
ம்
ஸோ இது ஒரு இதை உங்களை வில்லனாக காட்டணுங்கிறதே ரொம்ப நாளாக சிலர் வந்து முயற்சி பண்ணுறாங்களோன்ற சந்தேகமும் நம்ம ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் ஹெவி டோஸ்னால தான் இவர் இறந்தாருன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் குறிப்பிடுறாங்க. ஒரு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஒரு ஃபிட்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஸ்டீராய்ட்ஸ், சப்ளிமெண்ட்ஸ் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் தான் தேவையா? First of all
good question. அதாவது ஒர்க் அவுட் பண்ணுறோம், எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த சம்மந்தப்பட்ட மசில் தசைக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வளர்ச்சி கொடுக்கணும். அதுக்கு வந்து மசில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு புரோட்டீன் தேவை, புரோதன பொருட்கள். வெறும் நம்ம வந்து வெறும் கார்போஹைட்ரேட் எடுத்தால் ஓரளவுக்கு ஏறும். ஆனால் அந்த மசிலுடைய ஸ்ட்ரென்த்துக்கு பில்டிங் பிளாக் அந்த ப்ரோட்டீன் தேவை. அது நம்பர் ஒன். அந்த அளவு எவ்வளவு அளவு தேவைன்னா, இப்போ வந்து இப்போ நம்ம அறுபத்தஞ்சு கிராம், எழுபது எழுபத்தி ரெண்டு கிராம் வச்சுக்கோங்க, எழுபத்தி ரெண்டு கிலோகிராம் என்னன்னா மெயின்டெனன்ஸ், அதாவது அது இருக்கிற மசில் போகாமல் இருக்கிறதுக்கு point seven five to one, அது பம்ப் பண்ணணும்னா one to one point two five. அதாவது இப்போ எழுபத்தஞ்சு கிலோகிராம் ஆள் வந்து கொஞ்சம் அதிகமாக பம்ப் பண்ணி மசில் கொஞ்சம் வளரணும்னு நினச்சா நூறு கிராம் ப்ரோட்டீன் ஒரு நாளைக்கு, ஆர் நூற்றி இருபது, சில பேர் நூற்றி ஐம்பதுலாம் எடுப்பாங்க, எடுத்துக்கணும். இது வந்து ப்ரோட்டீன் பார்ட். இது தவிர அதிக அளவுக்கு இந்த ப்ரோட்டீன் புஷ்ஷுன்னு மாசு ஏற்றுறதுக்கு அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ்னு ஒரு வகையான ஸ்டீராய்டு இருக்குது. அந்த ஸ்டீராய்டு நம்ம கொடுத்தோம்னா இதுதான் ஒலிம்பிக் ஸ்டீராய்ட்ஸ், பெர்ஃபார்மன்ஸ் என்ஹான்சிங் ட்ரக்ஸ்ம்பாங்க. செய்கிறது வந்து ஜாஸ்தியாக பண்ண முடியும் அண்ட் அந்த மசிலுக்கு ஜாஸ்தியாக போகும். ஆனால் எல்லா கெமிக்கல்ஸ் எல்லாருக்கும் தெரியணும்னா எல்லா கெமிக்கல்ஸும் ஒரு செட் ஆஃப் சைடு எஃபெக்ட்ஸோடு வருது. சைடு எஃபெக்ட் இல்லாத கெமிக்கலுங்கிறது இல்லவே இல்லை. பொதுவாக ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கும்போது பிபி ஏறும், சர்க்கரை ஏறும். இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு சர்க்கரை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஆனால் நாற்பது ஐம்பது வந்து அது பெரிய பிரச்சனை ஆகலாம். ஸோ சுகர் ஏறும், பிபி ஏறும், ரத்த கொழுப்பு அந்த கூட்டளவு அது ஏறும், ட்ரைக்ளிசரைட் கொலஸ்ட்ரால் ஏறும், திடீர்னு ஹார்ட் அட்டாக்ஸ் வரலாம். இந்த நிறைய சப்ளிமெண்ட் எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஆண்மை குறைஞ்சிரும். அதாவது ஆமாம், டெஃபினட்டாக நிறைய சப்ளிமெண்ட் எடுக்கணும்.
சார் உண்மைதானா அது?
இப்போ சப்ளிமெண்ட்னா வெறும் taking protein is not supplement. நான் இந்த நைட்ரோ எடுக்கிறேன், அப்போ என் வெயின் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நான் வந்து இந்த டேப்லெட் போட்டுக்கிறேன், டெஸ்டோஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன். டெஸ்டோஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் பண்ணால் மசில் ஏறும். ஆனால் அது வந்து நம்மளுடைய டெஸ்டோஸ்ட்ரான் வந்து மேல் செக்ஸ் ஹார்மோன், நம்மளுடைய மேல் செக்ஸ் ஹார்மோனை அமுத்திடும். அந்த டெஸ்டோ ஸ்டாப் பண்ணிட்ட அப்புறம் நம்மளுடைய ஆண்மை குறைவு உண்டாகும். ஸோ பல கெமிக்கல்ஸ்க்கு பல சைடு எஃபெக்ட். ஆனால் எப்படியாவது இந்த காம்படிஷனில் ஓரளவுக்கு நம்ம ஏற்றணும் உடம்ப, அவங்கள போட்டுடணும் இவங்கள போட்டுடணும், நம்ம இதாகணும் அப்படி நினச்சி அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேணி நிற்கணும்னு எதுக்கு போய் ஒரு டேப்லெட்டோ ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து அதோட சைடு எஃபெக்டில் அல்லல் படுவது இளைஞர்களுக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
இல்லை, இப்போ டெஸ்டோஸ்டரோன் எடுத்துக்கிட்டோம்னா அது இப்போ சித்தாவில் நிறைய மெடிசன் இருக்குது, மருந்து மாதிரி கொடுக்குறாங்க, சிலதை கலந்து சாப்பிடுங்கன்றாங்க. ஸோ இதுலேயும் நம்ம டெஸ்டோஸ்டரோன் அந்த லெவலை பூஸ்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, இப்போ இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்குறேன்.
சி, ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட் எடுத்துட்டு அந்த அதனால் உங்கள் உடம்புலேருந்து ஒரு டெஸ்டோஸ்ட்ரோன் உற்பத்தி ஆகுதுன்னா அதில் வந்து உங்களுக்கு பெரிய சைடு எஃபெக்ட் வராது.
அதான் நேச்சுரல் இது.
அது ஏன்னா நீங்கள் எடுக்கிறது டெஸ்டோஸ்ட்ரோன் இல்லை, நீங்கள் எடுக்கிறது உங்களுடைய உள்ளே இருக்கிற சுரப்புகள் இருக்குது, அட்ரினல், பிட்யூட்ரி, இதெல்லாம் கொஞ்சம் தட்டி அதை வந்து டெஸ்டோஸ்ட்ரோன் அதிக அளவுக்கு ப்ரொடக்ஷன் இன் அட்ரினல், டெஸ்டிகுலர் இந்த இதில்ங்கிறதுலாம் டெஸ்டோஸ்ட்ரோன் ப்ரொடக்ஷன் ஆகுது, அது நல்லது தான். ஆனால் வெளியிலேருந்து அதை ஃபுல் ப்ரொடியூஸ் டெஸ்டோஸ்ட்ரோன் புஷ்க்கு அடிச்சு விட்டா இம்பேக்ட் குவிக்கு. ஆனால் அப்போ உடம்பு என்ன தெரியுது, வெளியிலேருந்து என்ன நினச்சிக்குது, வெளியிலேருந்து வந்துட்டு இருக்குல்ல, அப்போ நான் ஷட் டவுன் பண்ணிடுறேன்னு தன்னுடைய உற்பத்தியை வந்து அது சேதாரமாகி அது எல்லாத்தையும் டேமேஜ் ஆகி நி நிப்பாட்டிடும். இந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறது வரைக்கும் ஆண்மையில நல்லா தான் இருக்கும். காம்படிஷன் முடிஞ்சிருச்சு, இன்ஜெக்ஷன் ஸ்டாப் பண்ணுறாங்க, புஷ்ஷுன்னு ஆண்மை கீழே வந்துடும். ஏன்னா திருப்பி மேலே வராது. ஸோ ஆண்மை குறைவுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து டெஸ்டோஸ்ட்ரோன் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துட்டு அப்புறம் விடுறது. அனபாலிக் எல்லா அனபாலிக் ஸ்டெராய்ட்ஸ்க்கும் ஓரளவுக்கு அந்த செக்ஸ் ஹார்மோனுடைய இம்பேக்டும் இருக்குது. அதனால இதை போடுறவங்க இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் போட்டால் நல்லது. பட் இந்த காலகட்டத்தில் யங்ஸ்டர்ஸ், அதுவும் குறிப்பாக இளைஞர்களில் வந்து ஆண் ஆண் இளைஞர்கள் தான் எப்போவுமே நான் வந்து இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், இங்கே ஆறு சிக்ஸ் பேக் வரணும், மசில் இவ்வளோ இருக்கணும்னு நினைக்கிறது நினைக்கிறது தவறு இல்லை. ஆனால் வெள்ளைக்காரன் வந்து வேறு மாதிரி உனக்கு காட்டி நீ ரோனி கோல்மேன் மாதிரி இருக்கணும், நீ ஷ்வார்ட்ஸ்டெகர் மாதிரி இருக்கணும்னு சொல்லி சும்மா இருக்கிற ஆளை வந்து சும்மா இருக்கிற சங்கு எடுத்து ஊதுறா போல, வேலி இருக்கிற ஓனான் எடுத்து மடி மடியில் போடுறா போல
இல்லை சார், இப்போ அவங்களும் ஸ்டீராய்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையே.
அவங்களும் சாவறாங்களே. யார் சொன்னாங்க?
இப்போ ரோனி கோல்மனுக்கோ நீங்கள் சொல்ல அர்னால்டுக்கோ
அப்பா ஏ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச பத்து பதினஞ்சு பேர் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நாற்பது வருஷமாக ஸ்மோக் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு கேன்சர் வரல. அதனால நாங்கள் வந்து யாரெல்லாம் ஸ்மோக் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? சில பேர் தப்பிச்சுப்பாங்க. இப்போ ரோனி கோல்மேனுக்கே எனக்கு நீங்கள் ரோனி கோல்மேனுங்கிறது ஒரு கருப்பு வெயிட் லிஃப்டர், கருப்பு பாடி பில்டர், ரொம்ப அழகான ஒரு இதெல்லாம் கட்ஸ் கிட்ஸ் எல்லாம் இருக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா முதுகு காலி, நீ காலி, ஹிப்பு காலி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வந்து மசிலுக்கு மேலே மெட்டல் தான் அவருக்கு இருக்கும். நமக்கெல்லாம் அது மாதிரி இல்லையே. ஸோ ஏன் ஸோ இதெல்லாம் எடுக்கும்பொழுது ஒரு அளவுக்கு மேலே நம்ம அளவுக்கு மேலே அமிர்தம் எடுத்தால் கூட அது விஷம்பாங்க. இது வந்து ஸ்டிராய்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி பாய்சன், அது அளவுக்கு மேலே எடுத்தால் எப்படி? அதுவும் இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், அன்சூப்பர்வைஸ்ட். நான் வந்து நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மெடிசன் டாக்டர் கிட்ட போகிறேன், நான் வந்து என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் இப்படி ஏறணும், அப்போ நான் ஒலிம்பிக்ஸ்க்கு போகிறேன், அதுக்கு எனக்கு ஒரு மூணு ஷாட் ஸ்டிராய்ட்ஸ் வேணும். அது வந்து பிளான்ட் அப்ரோச், திட்டமிட்டு செயல்படுவது. சும்மா எல்லாரும் போட்டுக்கிறாங்க நீயும் போட்டுக்கோ.
இப்போ அந்த சம்பவம் அப்படி தான் நடந்துச்சு.
இது ஓ
நேற்று அந்த நடந்த சம்பவம் அப்படி தான். இந்த மாஸ்டர் வந்து அவர் வந்து கொடுக்குறாரு இந்த ஸ்டீராய்ட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சஜஸ்ட் சஜஸ்ட் பண்ணுற போல அதை அவர் யூஸ் பண்ணுறாரு. யூஸ் பண்ணதுனால ஹெவி டோஸ் அதிகமாக எடுக்கிறாருன்ற மாதிரி அவங்க ஒய்ஃபே சொல்கிறாங்க.
ஐயோ
இப்போ எனக்கு என்ன டவுட்னா, ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால, ஏன்னா நான் நீங்கள் கண்டினியூஸாக இந்த ஒரு நாலஞ்சு மாதத்தில் ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வந்து ஹெவியாக ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னு இறந்தாங்கன்னு சொன்னாங்க, ஹார்ட் வந்து நின்றுச்சுன்னு சொல்லி ஒருத்தர், அதே ஜிம்மில் தான், எல்லாமே ஜிம்மில் தான் டெத்து.
ம் ம்
ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால இந்த பிரச்சனை வருதா, இல்லை ஹெவியாக இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ், ப்ரோட்டீன் அல்லாத சப்ளிமெண்ட்ஸ் சொல்கிறாங்க,
நல்ல கொஸ்டின் முசாமில். ஸோ மக்களுக்கு என்ன தெரியணும்னா, வெறும் ஒர்க் அவுட் மட்டும் ஜாஸ்தி அடித்தால் கூட நமக்கு தெரியாமல் நம்ம ஹார்ட்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் ஹாக்கம்னு இருக்குது, ஹெச்ஓசிஎம், ஹைப்பர்ட்ரோஃபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதினு ஒரு வியாதி இருக்குது. அதில் வந்து இது மாதிரி இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணும்போது டப்புன்னு ஹார்ட் நின்றுடும்.
சரி, எல்லாருக்குமே நடக்குமா அது?
அதனால யாருக்கு வேணாலும் அந்த வியாதி இருக்கிறவங்களுக்கு இருபது, அப்பா நீங்களாம் பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசுக்கு ஜிம்முக்கு போகிறீங்க, அதுக்கு முன்னால் உங்கள் ஹார்ட்டை எக்கோ பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஹார்ட் இப்படி இருக்கா அப்படி இருக்கா அதெல்லாம் பார்க்குறீங்களா என்ன?
இல்லை இல்லை
எங்கே இருபது இருபத்தஞ்சு வயசு ஜாலியாக போவீங்க, எல்லாருக்கும் இருக்காது. அது மாதிரி பத்தாயிரம் பேரில் பண்ணீங்கன்னா அவர் எட்டாயிரம் பேரில் பண்ண ஒருத்தருக்கு இந்த ஹோக்கம் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாங்கன்னா டப்புன்னு காலி ஆகிடும். ஸோ அதனால தான் நான் ஒரு அளவுக்கு மேலே ஸ்ட்ரெயின் பண்ணுறது எப்போவுமே கொஞ்சம் டேஞ்சரான விஷயங்கிறது நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம். இது வந்து ஹார்ட்டே பிரச்சனை இருக்கிறதுனால வருது, அதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இப்போ கோவிட் சமீபத்தில் கோவிட் வந்துச்சு. கோவிட் வந்திருந்தாலும் சரி அல்லது அந்த வேக்சின் எடுத்திருந்தாலும் சரி, கோவிடுடைய ஒரு சைடு எஃபெக்ட் இந்த உலகத்தில் விட்டுட்டு போனது வந்து ரத்த குழாய்களில் வந்து ரத்தம் உறையலாம். அது மாதிரி ஹார்ட்டில் உரையிறது உரையிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க போய் அந்த டைமில் எக்ஸசைஸ் பண்ணாங்க, டப்புன்னு பெரிய ஹார்ட் அட்டாக் வந்து காலி ஆகிடும். ஆன் டாப் ஆஃப் this அவங்க ஆனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் போன்ற இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்தால் அது மாதிரி வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு உண்டு. On top of this Monster tablet, இந்த டேப்லெட் அந்த டேப்லெட்லாம் போட்டால் அதெல்லாம் ஹை கெஃபைன் இருக்கும், ஃபேட் பர்னர். அந்த ஹை கெஃபைன் இருக்கும்போது ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாக போகி அதனாலேயும் நம்ம ஹார்ட் நிற்கலாம். ஸோ இது மாதிரி sudden exercise based cardiovascular deaths, gym deaths, gym போன்ற இடங்கள்ல வரும் மரணங்கள், அதுக்கு நிச்சயமாக ரெண்டு விஷயம் மூணு விஷயம் அது வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கு. ஒன்று, இந்த கொரோனா வந்ததுனால வந்த ரத்தமே மாறிடுச்சு எல்லாருக்கும். கொரோனா வந்ததுனால ஆண்டவன் கொடுத்த விஷயம். சில பேர் வந்து வேக்சின் போடுறதுனால தான் வந்துச்சு. ஏன் நீ வேக்சின் போட்டேன்னா உனக்கு கொரோனா வரும், உனக்கு கொரோனா வந்துச்சுன்னா உங்களோட உடம்பு வந்து அந்த ஆன்டிபாடிஸை உற்பத்தி பண்ணும், அந்த ஆன்டிபாடிஸ் போய் திருப்பி உங்கள் ஹார்ட்டில் இருக்கிற பிளட் வெசல்ஸை, பிரெயினில் இருக்கிற பிளட் வெசல்ஸ் அடிக்கும். So whether you taken vaccine or whether you had corona, நான் வேக்சினும் எடுக்கல ஆனால் எனக்கு கொரோனாவும் வரல, நான் தப்பிச்சுக்கிட்டேங்கிற ஒரு குரூப்புக்கு தான் இந்த ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது தவிர பலருக்கு இந்த ரிஸ்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிட்டு வரோம். Major hard scientific evidence and data இல்லைனா கூட ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் ஹார்ட் அட்டாக்ஸ் அதிகமாகிடுச்சு, ரத்த குழாய்களில் இருக்கிற வியாதிகள் அதிகமாகிடுச்சு. அதனால ஆல்ரெடி அப்படி இருக்குது. அப்போ போய் நான் போய் மான்ஸ்டரை போடுறேன், இந்த டேப்லெட்டை போடுறேன், இந்த இன்ஜெக்ஷனை போடுறேன், இந்த ஸ்டெராய்டை போட்டுக்கிறேன், நம்ம ஆட்கள் செய்யும்பொழுது இது ரெண்டும் சேர் வரும்பொழுது பர்ஃபெக்ட் ஸ்டார்ம்பாங்க, டப்புன்னு அடிச்சிடுது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும் போதே ஒரு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை வச்சு ஜிம்முக்குலாம் போகாதீங்க, சும்மா உங்களுக்கு என்ன பண்ண தோணுதோ பண்ணிட்டு போங்கன்ற மாதிரி ஒரு கேஷுவலாக தள்ளி விடுறாங்கல்ல. அப்போ நான் என்ன பண்ணால் இந்த மாதிரி விஷயங்களை நான் தவிர்த்து இருக்கலாம்?
Good question. நீங்கள் ரொம்ப சிவியர் ஹெவி வெயிட்ஸ்லாம் பண்ணுறதாக பிளான் இருந்தால் ஒரு முறை போய் ஒரு உங்களுடைய டாக்டரை பார்த்துட்டு ஒரு இசிஜி, ஒரு எக்கோன்னு இருக்குது, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மாதிரி இந்த எக்கோன்னு இருக்குது, அந்த எக்கோ பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹார்ட்டுடைய மசில்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு டக்குன்னு பார்த்துக்கலாம். ஒன்று, ரொம்ப ஹெவி வெயிட்ஸ் பண்ண பண்ணக்கூடிய ஆளுங்க. ரெண்டாவது, எந்த ஒரு சப்ளிமெண்ட் எடுத்தாலும் ஒரு டயட்டிஷியன் அல்லது நியூட்ரிஷனிஸ்டுடைய கண் பார்வையில் பட்டுட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கங்க. அல்லது அது கூட ஒரு டாக்டர் எடுத்து போய், டாக்டர் நான் இதெல்லாம் எடுத்துக்க போகிறேன், இது ஓகேயா? பிபி இருக்கா, அது இது எடுத்துக்காத, இது சாப்பிட்டா பிபி மேலே ஏறும். சுகர் இருக்கு உனக்கு, அதனால இது சாப்பிட்டா சுகர் மேலே ஏறும். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு குறிப்பாக என்ன சொல்லணுமோ டாக்டர்ஸோடைய அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அப்புறம் நீங்கள் போய் போங்க. அப்போ போனால் ரிஸ்க் கம்மியாக இருக்கும்.
இது இதுலேருந்து த அதான் அதே மாதிரி ஹெவி வெயிட் சொன்னீங்கல்ல, இப்போ அந்த மாதிரி வெயிட் கேட்டகரியில் எந்த அளவுக்கு நம்ம செஞ்சால் ஓரளவுக்கு நம்மளை வந்து சரியான முறையில் பில்ட் பண்ணிக்கலாம்
ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ ரெப்ஸ் பண்ணுறோம், இருபது வாட்டி முப்பது வாட்டி பண்ணுறோம். நம்ம எந்த ஒரு வெயிட்டில் ரெண்டு அல்லது மூணு ரெப்புக்கு மேலே நம்மளால் பண்ண முடியாதோ அந்த வெயிட்டுக்கு ஒரு ஸ்லாப் கம்மிக்கு போகணும்.
யூஸ்வலாகவே?
மேக்ஸிமம் நான் புஷ் பண்ண இருபது புஷ் பண்ணுறேன், முப்பது புஷ் பண்ணுறேன், அப்புறம் பிளேட் ஆட் பண்ணுறேன். பிளேட் ஆட் பண்ணி ஒன்று போகுது, ரெண்டு போகுது, அதுக்கு மேலே போகல வச்சுக்கோங்க. அந்த லெவலில் ஒரு two point five two point five plate அது மாதிரி கம்மி கம்மி பண்ணி அடுத்த லெவல் வரைக்கும் நம்ம எக்ஸசைஸை பண்ணணும்.
அதுக்கு மேலே பண்ணால் நீங்கள் சொன்ன ரிஸ்க் இருக்குது.
அது மாதிரி கூட இந்த ரிஸ்க் இருக்குது. சி, எல்லாருக்கும் இது நடக்காது.
ஆ
பட் ஏன் நம்மளே கூப்பிட்டு வா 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 ஆவோ முஜே மாறுதோன்னு ஏன் சொல்லணும்?
நான் ஃபைனலாக அந்த கேட்டு நான் நிறைவு செய்கிறேன். இந்த சப்ளிமெண்ட்டு மேட்டர் வரும்போது இந்த ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ப்ரோட்டீன் பலரும் வந்து அது வேறு மாதிரி ஒரு ஆங்கிளே பார்க்குறாங்க. பவுடர் எடுக்கிறான், இப்படி தான் உடம்பு பில்டு, அது ஒரு நெகட்டிவாகவே எல்லாரும் பதிவாகுது இல்லை. ஸோ உன்னதான் அது ஆக்சுவலாக என்ன தான் ப்ரோட்டீன்றது என்ன, எதனால் எப்படி அது பாடியில் ஒர்க் ஆ ஒர்க் ஆகுது சார்?
இந்தியன் புரோட்டீன் இன்டேக் ரொம்ப கம்மி. இப்போ இந்தியன் வெஜிடேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது கிராம் புரோட்டீன் சாப்பிட்றோம். ஆனால் ஒரு அவங்களோட வெயிட் வந்து எழுபத்தஞ்சு கிலோகிராம். எழுபத்தஞ்சு கிலோகிராமுக்கு நீங்கள் பதினஞ்சு அல்லது இருபது கிராம் புரோட்டீன் சாப்பிட்டா you're always protein deficient. So நம்ம வெயிட்டுக்கு அட்லீஸ்ட் எழுபத்தஞ்சு சதவீதம், அட்லீஸ்ட் ஒருத்தர் நூறு கிலோகிராம் இருந்தானா எழுபத்தஞ்சு கிராம் புரோட்டீனாவது போச்சுன்னா ஓரளவுக்கு புரோட்டீன் மெயின்டெனன்ஸ் இருக்கும். ஸோ புரோட்டீன் எடுக்கிறது தப்பே இல்லை, ஒரு சில விதிவிலக்குகளோட. உதாரணத்துக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்கிற பேஷண்ட்ஸ், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சிருக்கிற பேஷண்ட்ஸ், சிங்கிள் கிட்னி, ஒரே ஒரு கிட்னி தான் இருக்கு, ஒரு கிட்னி வந்து பிறவிலேயே இல்லை, இப்பேற்பட்ட இந்த குழுமத்தில் ரொம்ப ஜாஸ்தி புரோட்டீன் எடுத்தால் நம்ம எடுக்கிற புரோட்டீன் தான் யூரியா கிரியேட்டின் கன்வெர்ட் ஆகும். அது வந்து கிட்னி ஹேண்டில் பண்ணும். ஸோ நம்ம போதிய அளவுக்கு அதை வாஷ் அவுட் பண்ணலன்னா அது இருந்து கிட்னி ஃபெயிலியர் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ புரோட்டீன் சப்ளிமெண்ட் எடுக்கும்போது அப்பப்போ அந்த யூரியா கிரியாட்டினின் எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு இருபது முப்பது ஆட்களுக்கு அப்பப்போ அந்த யூரியா அண்ட் கிரியாட்டினின் செக் பண்ணி அது ரெண்டும் அதிக அதிகரிக்க இப்போ போதும் இனிமேல் எடுத்துக்காதுன்னு சொல்லி டிஸ்கண்டினியூ பண்ணி ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி அதை செக் பண்ணி அது பார்த்தா அதுக்குள்ளே நார்மலுக்கு வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் ரிவர்சிபிள் தான் யூஸ்வலாக. நம்மளே அதுக்கு மேலே போட்டு அடித்து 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 அதை இர்ரிவர்சிபிள் ஆக்க தேவையில்லை. ஸோ நம்ம வெஜிடேரியன்ஸாக இருந்தால் கூட வெஜிடேரியன் அல்லது வீகன் புரோட்டீன், இந்த சன்னாலேருந்து செஞ்சது, சோயாலேருந்து செஞ்சது மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. என்ன டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் களிமண், சிவப்பு மண், வெறும் மண், பீச் மண் இதெல்லாம் போட்டு கொடுத்தா போல இருக்கும். டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். ஆனால் புரோட்டீன் அந்த புரோதன சக்தி கிடைக்கிறதுனால எடுத்து தான் ஆகணும்.
ஓகே சார். இந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஹெவியான வெயிட் தூக்க வேண்டிய தேவை இருக்காது, அவங்க பாடி மெயின்டைன் பண்ணால் போதுன்ற மாதிரி இருப்பாங்களே. அப்போ ப்ரோ லெவல் போகும்போது இப்போ மசில் பில்ட் பண்ணுறவங்க, பாடி பில்டிங் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டீராய்ட்ஸ் தேவைப்படும். நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா சப்ளிமெண்ட்ஸும் அவங்களுக்கு தேவைப்படும்ல, அவங்க எப்படி இந்த இன்டேக் எடுத்துக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
Very good question Muzammil. அந்த குறிப்பிட்ட ஒரு குழுமத்துக்கு மட்டும்தான், அந்த ஒன் குரூப்புக்கு மட்டும் can be taken under medical supervision only. நான் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி டாக்டர் போய் பாரு, இதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் சார், டாக்டர்லாம் பார்த்துட்டு இதில் இவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, அந்த லேபிளை சுற்றி பார்த்து இது இருக்குது இது இருக்குன்னு பார்த்துட்டு சரி அப்போ நீங்கள் இதை எடுத்துக்கங்க, பத்து நாளுக்கு எடுத்து அப்புறம் ஸ்டாப் பண்ணுது, அது மாதிரி கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போனால் எடுக்கலாம். ஜென்ரலி எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ், இந்த பாடி பில்டிங் குரூப்பில் இருக்கிற அத்தனை ரசாயன பொருட்களும் கெமிக்கல்ஸும் சைடு எஃபெக்ட் உள்ளவை தான். அதனால எது பண்ணாலும் தயவு செய்து மெடிக்கல் கண்காணிப்போடு நீங்கள் பண்ணுங்கிறது தான் என்னுடைய தாழ்ந்த வேண்டுகோள்.
ஓகே சார், ஃபைனலாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த யங்ஸ்டர்ஸ், அந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளே இருக்கவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது மட்டும் சுருக்கமாக.
ஸோ பர்சனலி நான் நினைப்பேன், ரொம்ப ஹெவி நீங்கள் வந்து ரொம்ப கம்பீட் பண்ணிட்டு நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் குதிக்க வேணாம். ஏன்னா நான் பார்த்து நான் பார்க்க நான் நாற்பது வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இப்படி இருப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இப்படி இருப்பாங்க, அப்புறம் இப்படி இருப்பாங்க. எல்லாருமே இந்த இருபது இருபத்தஞ்சு வயசுல ஒல்லியாக இருக்கவங்கலாம் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல ninety percent they get thick. அதுக்கு பதிலாக நீ டெய்லி செய்யக்கூடிய ஒரு விஷயத்த இப்போ இருந்தே நல்லா கைப்பிடி. டெய்லி ஒரு வாக்கிங்கோ அல்லது ஜாகிங்கோ தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ், நல்ல weights well within control, தாங்க முடியாத அளவுக்கு இல்லாமல் அதிக ரெப்படிஷன்ஸ் பண்ணிவிட்டு கம்மியான வெயிட் போட்டோம்னா அந்த மசிலுடைய டெஃபினிஷன் வரும். அது புஸ்கு புஸ்குன்னு நிற்காது, ஆனால் அழகான டெஃபினிஷன் வரும். And diet very very important. எழுபது பர்சன்ட் டயட், முப்பது பர்சன்ட் தான் ஒர்க் அவுட். அந்த டயட்டில் சர்க்கரை வகைகள் கொஞ்சம் கம்மி பண்ணி, புரோதன வகைகள் கொஞ்சம் ஏற்றி, கொழுப்பு வகைகளை கொஞ்சம் ஏற்றி, இல்லை அந்த கேலரி கொஞ்சம் கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணோம்னா அப்படியே சும்மா ஸ்மூத்தாக மல்லிப்பூ மாதிரி போயிட்டு இருக்கலாம். I think sensible long term plans பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பண்ணுறது நீங்கள் நாற்பது வருஷம் வருஷத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸசைஸ் ஒரு சரியான எக்ஸசைஸ். இப்போ மட்டும் நான் தூக்குறேன் இந்த எக்ஸசைஸ், இந்த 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 ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே இந்த காம்படிஷன் வின் பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் ஒன்று என்ன என்ன ஆகுதோ எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய இது இல்லை, பயம் இல்லைன்னா நினச்சிக்கிட்டா அப்படியே உடம்பு நூற்றுக்கு நூறு பேக் ஃபயர் ஆகும்.
கிட்டத்தட்ட அதுவும் பேக் ஃபயர் ஆகும்ல, ஹெவியாக பண்ணிட்டு
Pick up something that you can take for a long time.
Consistency இருக்கணும்.
Marriage planning, work out planning, இது ரெண்டுமே லாங் டேர்முக்கு தான். அயல் நாடுகளில் ரெண்டுமே ரொம்ப ஷார்ட் டேர்ம் ஆயிடுச்சு. <laughs>
சூப்பராக சொன்னீங்க. ஓகே சார், பல்வேறு விஷயம் சொல்லி ஷார்ட்டாகவும் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப டீப்பாகவும் சொல்லியிருக்கீங்க. நம்ம சம்மந்தப்பட்ட அந்த இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் இந்த விஷயத்தை நம்ம சேர்க்கலாம். தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி முசமில், இளைஞர்களுக்கும் நன்றி.